தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவாளப்புத்தூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் 1300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு வண்டமர் பூங்குழலி அம்மன் சமேத மாணிக்கவண்ணர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலும் வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது. காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 29வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். கோவிலின் முகவாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் பரந்த பிரகாரமும் அதனையடுத்து அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபம் காணப்படுகிறது.
Om Namashivaya.
நந்தியம்பெருமானை வணங்கி முகமண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் மாணிக்கவண்ணர் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தற்பொழுது ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெறுகிறது. இறை தரிசனம் கண்டு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் அண்ணாமலையார், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை முதலிய பல்வேறு தெய்வத் திருக்கோலங்களை நாம் தரிசனம் காணலாம். இத்தலத்தில் மெய்கண்ட நாயனார் சன்னதியும் காணப்படுகிறது. அன்றைய காலத்தில் ருதுகேதன் என்னும் மன்னன் இப்பகுதியை ஆண்டு வந்தபோது நாட்டில் பஞ்சம் ஏற்பட மன்னனும் மக்களும் தங்களை காக்குமாறு இறைவனை வேண்ட இறைவன் அருளால் மாணிக்கமழை பெய்ததாம். எனவே இத்தலத்து இறைவனுக்கு மாணிக்கவண்ணர் என்னும் திருப்பெயர் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. மேலும் மகாபாரதத்தோடு தொடர்புடைய இத்தலத்தின் தலவரலாற்றின்படி ஒரு சமயம் அர்ஜுனன் இவ்வழியாக வந்தபொழுது தாகம் எடுக்க எங்கு தேடியும் அவருக்கு நீர் கிடைக்கவில்லை. அப்பொழுது அங்கு ஒரு முதியவர் தென்பட அர்ஜுனன் முதியவரிடம் உதவி கேட்க அம்முதியவர் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அவ்விடத்தில் பூமியை தோண்டினால் நீர் கிடைக்கும் என்று கூறினாராம். உடனே அர்ஜுனன் தன் கையிலிருந்த வாளை முதியவரிடம் கொடுத்துவிட்டு அவ்விடத்தில் பூமியை தோண்ட நீர் வந்ததாகவும் அந்த நீரை பருகி திரும்பிய அர்ஜுனன் முதியவரை காணாமல் அங்கு மணலில் தெரிந்த அவரது காலடி தடங்களை பின்பற்றி நடந்தபொழுது அத்தடங்கள் ஒரு புற்றின் அருகே சென்று முடிந்தனவாம். மேலும் அர்ஜுனன் அந்த புற்றில் பார்க்க அங்கு அர்ஜுனனின் வாள் இருந்ததாகவும் அர்ஜுனன் அந்த புற்றினுள் வாள் இருந்ததைக் கண்டு அந்த வாளை எடுக்கப் போக அந்த புற்றில் சிவலிங்கம் ஒன்று இருப்பதைக் கண்டு அதனை வணங்கி நிற்க அப்பொழுது சிவபெருமான் தோன்றி தானே முதியவராக வந்து அருள்பாலித்ததாகவும் கூற அர்ஜுனன் சிவபெருமானை வணங்கி அதன் பிறகு அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ததாகவும் பின்னர் இத்திருக்கோவில் எழுந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனையும் அம்மனையும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வணங்கி வர ஒருவருக்கு வாழ்வில் துன்பங்கள் அகன்று வளங்கள் பெருகும் என்றும் தர்ம சிந்தனை வளரும் என்றும் நிம்மதியும் மன நிறைவும் ஏற்படும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.